அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். இன்று கலியப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து, சாலிவான சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பசலி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு, கொல்லம் வருஷம் ஆயிரத்தி இருநூறு. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தட்சணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி நான்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று வளர்பிறை திருதியை பகல் மணி ஒன்று ஒன்பது வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்த்தி. பூராடம் நட்சத்திரம் மாலை மணி ஐந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்கு. அதன் பின் உத்திராடம். அமிர்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். கண்ட நாம யோகம், கரஜி கரணம். இன்றைக்கு வளர்பிறை சதுர்த்தி விரதம் நாளைக்கு, ஆனால் சதுர்த்தி திதி இன்னைக்கு. சிறப்புலியார் குரு பூஜை. அகசு நாழிகை இருபத்தெட்டு முப்பத்தொன்று, தியாஜ்யம் நாழிகை நாற்பத்தெட்டு பதினொன்று. இன்றைய சார்ந்த திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்த்தி. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. இன்றைய விருச்சிகலக்கண இருப்பு நாழிகை ரெண்டு பன்னெண்டு. சூரிய உதயம் காலை ஆறு ஆறு. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான் வக்ரநிலையில், கர்க்கடக ராசியில செவ்வாய் வக்ரநிலையில், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில சூரியன் புதன் வக்ரநிலைமையில், தனுர் ராசியில சந்திரன், மகர ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று ஒரு முக்கிய நிகழ்வாக புத பகவான் தனது வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார். இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்றுக்கு மகர ராசிக்குள் சந்திர பகவான் பிரவேசிக்கிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நாம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். ஒரு உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள், கடன் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு தன்மையை இன்றைக்கு நாம உணரலாம். பல வகையிலும் யோக பலன்கள் நமக்கு உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் குழப்பம் ஆகியவை நீங்கும்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. முக்கியமா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்கள் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது ரொம்ப கவனமா நீங்க இன்றைக்கு இருக்கணும். எந்த விஷயத்தை செஞ்சாலும் யோசிச்சு செய்யறது நல்லது. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. பல வகையிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றாலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ரொம்ப ஒரு எச்சரிக்கையோடு நடந்துக்கிறது நமக்கு நல்லது. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து ஈடுபடணும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது ஆலோசனை அவசியம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமா, வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கணும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மேம்பாடு நமக்கு வந்து சேரும் அப்படின்னு நாம நம்பலாம். தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் நம்மளால தொடர முடியும். எல்லா வகையிலும் நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். பொருளாதாரத்துல இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கர்க்கடக ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல நமக்கு பயணம் பண்றார். ஆனாலும் தைரியத்தோட தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். ரத்தம் சம்பந்தமான ஒருவரிடம் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான சப்போர்ட் குடும்பத்திலிருந்து உங்களுக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். பல வகையிலும் யோக பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை எல்லாமே விலகும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனதிற்கு நிறைவான நல்ல பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் பலமா இருக்கு. முக்கியமா நம்மளுடைய தொழில் ஸ்தானம் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தினை இன்று நீங்கள் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல ஆரோக்கியம் இன்றைக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். பிரிந்திருந்த குடும்பம்லாம் மீண்டும் ஒன்று சேரும். ரொம்ப சிறப்பாக அற்புதமான ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ஈடுபடுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பொதுவா இன்றைய நாள் ஒரு சுப விரய செலவுகளை உங்களுக்கு கொடுக்கும்.
வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தாயார் தாய் வழி உறவினர்களால் ஒரு ஒரு மனசிலிருந்து வந்த அந்த ஒரு சஞ்சல நிலை என்பது விலகப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி யோக பலன்கள். ஒன்பதாம் இடத்தை சந்திரன் பார்த்துடுறாரு, ரொம்ப நல்லா இருக்கு. யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்ப நிலை அனைத்தும் விலகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏற்கனவே நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலோட சேர்த்து ஒரு உபதொழில் ஆரம்பிப்பதோ, இல்லை நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வேற ஒரு தொழில் சேர்க்கோ, அதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு நிச்சயமான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தினருக்கு மேலிடத்துடன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் நமக்கென்று வெற்றி பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு ராசியில அஷ்டமாதிபதி சந்திர பகவான். மனசுல இருக்கக்கூடிய ஒரு சங்கட நிலை, சஞ்சல நிலை எல்லாமே விலகும். புதிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை காணப்பட்டாலும் எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு நிச்சயமான முறையில வந்து சேரும் அப்படின்னு நாம நம்பலாம். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப நலமா அற்புதமா இருக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினரிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களே, ராசியில யோகாதிபதிங்க, ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்துறாரு. வேற என்னங்க வேணும்? ரொம்ப அற்புதமான ஒரு நாள். சுபவிரய செலவுகள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வந்து சேரும். எல்லா காரியங்களிலும் நலமும் வளமும் பலமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம நம்பலாம். முயற்சிகள் அனைத்துமே பலிதமாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கும்பராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகப் பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றங்கள் இன்று வந்து சேரும். உங்கள் உழைப்பினை மற்றவர்கள் அங்கீகரிப்பார்கள், மதிப்பார்கள், நடந்து கொள்வார்கள். உங்கள் மனதில் இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். தொழில் சார்ந்திருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். பணித்திறன் அதிகரிக்கும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு சூழல்கள் உங்களுக்கு நிச்சயமான முறையில் வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நம்முடைய தொழில் ஸ்தானத்துல கோச்சார சந்திரன் இருக்கார். ஐந்து குடைவர் பத்துல இருக்கார். ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு நேரம். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். குழப்பம் இல்லாம தெளிவா எல்லா விஷயத்திலும் முடிவெடுப்பீங்க. ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. மனதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். எல்லா வகையான நன்மைகள் விளங்கப் பெறுவீர்கள். ஒரு தொழிலெல்லாம் நல்ல லாப முன்னேற்றம் என்பது அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டு இருந்த கல்வியினை மீண்டும் நம்மளால தொடர முடியும். தாயார் வழியில் ஒரு அனுகூலம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணு முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம நான்கு முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படி நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.